34 நிமிஷம் பேசிருக்காருங்க. ஒண்ணு அவர் தற்பெருமை பேசிருக்காரு, இன்னொன்னு வந்து என்ன செய்யப்படும் சொல்லல.
ஆமா, உங்கள் விஜய், உங்கள் விஜய்
சொல்றாரு பாருங்க, மதுரையில விஜய், திண்டுக்கல்ல விஜய், அதுல விஜய் பண்ணி ஐயா 2 மணி நேரம் நெட்டு போட்டு நான் சிங்கம், நான் எலி, நான் பூனை, அவனா சிறுத்தன்றான், அவனா சிங்கன்றான், இவனா அணிலன்றான், அவன் நீ என்னதான் நீ அப்ப மனுஷனே இல்லையே நீனு.
Tvk தற்குறிகள் மாநாடுன்னு வச்சுங்க. பசிச்சா சிங்க பசிச்சாதான் வெளில வரும், இல்லைன்னா உள்ளேயே இருக்கும். அதுக்கு பசிக்குன்னு இப்போ தோணுது, அப்ப வெளில வரும்.
அப்போ வந்து
செத்த பணத்தெல்லாம் வேட்டையாடாது, மற்ற மிருகங்களை வேட்டையா திரும்பி உள்ள போயிடும். பாடலே பாடியவர் உங்கள் விஜய்.
அதாவது
ஒரு காலம் வரும், ஒரு நியாயம் வரும், இந்த கூட்டத்தை ஆட்டத்தை ஒழிப்பேன்.
ஏங்க ஒன்னே ஒன்று கேட்குறேன், எம்ஜிஆர் படத்தை ஒரு சினிமாவில் மட்டும் தான் பார்த்து, டிவியில் மட்டும் தான் பார்த்துருப்பாரு அவரு. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு அவர் தான் ஒரு அண்ணனா தெரியல, உடம்பு சரியில்லாத போய் பார்க்க முடியல. செத்து போனவனுக்கு மாலை, செத்து போனவனுக்கு நானே தாங்க மாலை வந்து போடுவாங்க இறந்து போன பிறகு. அந்த மாலை யாருக்குன்னா போட்டு.
ஆனா இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா தப்பு இல்லை போல அப்படின்னு தோணுது.
ஆமா, நீங்க சொன்னீங்க சீமான் எப்படி வந்து விஜய் சாரை வந்து தனிப்பட்ட தாக்கல் பண்ணாங்க சொல்லிட்டு சொன்னீங்க. நமக்கோசம் ஏன் அவர் தேவையில்லாம வேலை பண்ணிட்டு சொல்லிட்டு
ஆமா, இந்த மாநாடு எதுக்கு நீ போட்ட அந்த மாநாடு எனக்கு புரியலையா?
இல்லை.
Tvk டிவிக்குன்னு உன் கூட்டத்தெல்லாம் கூட்டி கத்துறதுக்கு போட்டியா?
ஃபர்ஸ்ட் அங்க என்ன நடக்குது பாருங்க, உங்க அரசியல் தான் கீழ்த்தனமா அரசியல் தான் நடக்குது. ஆனா நீங்க என்ன பேசிக்கிறீங்கன்னா, நான் பொதுவான ஆளு, ரசிகர்லாம் ஒண்ணு சேர்க்கிறேன். இப்ப அழகா எலெக்ஷன் நிப்பாரு, நின்று ஜெயிச்சா பார்லிமெண்ட் போயிடுவாரு, தோத்தாரா அசால்ட்டா மூடிட்டு இது என்ன எங்க போவா தெரியுமா, படம் நடிக்க போயிடுவாரு.
ஆமா, லியோ டூ போயிடுவாரு.
அப்போ உங்க பின்னாடி அடிக்கிற பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து உங்களுக்கு எந்த போராட்டம் நடத்த மாட்டேன், டேரக்டா சினிமாவில வந்து இங்க உட்காந்துட்டு கேட்டா நான் இப்படிதான் வருவேன் அப்படிதான் வருவேன் சொல்லிட்டு ஒரு டைலாக் வர பேசுறாரு. பேனரு,
இங்க பாருங்க, பேனர் கட்ட போய் ஒரு சின்ன பையன் உயிரை விட்டாப்ல.
அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடலாமே, இந்த மாதிரி பேனர் கட்டி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் குடும்பத்துக்கே இறந்தாரு, அந்த குடும்பத்துக்கான செலவு நான் பார்த்து
பின்பற்ற தற்குறிகள் இருக்குல்ல, அவருன்னு அவர் கட்சி தலைவர் தான், அவர் ரசிகன் தான். சேர்ல உட்காந்து பாரு, வரக்குள்ள பாரு, அவரை பாரு, உட்காந்து பாருங்க.
அடிச்சு ஒட்டச்சு,
இல்ல உங்களுக்கு தான் டிவி இருக்குல்ல, எல்இடியில, அதை பாருங்க. ஏன் ஏறி உண்டு அவர் மேல உண்டு பொறுக்குறீங்க அனில் குஞ்சாட்டம் அவரை போட்டு.
ஐயோ அடிச்சு இப்படி பாத்தீங்கன்னா
எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாடு ஒரு ஃபெயிலியர் மாநாடு, இது ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத மாநாடு.
அவர் ரசிகர் அவர் ஓட் பேங்க மட்டும் தான் பாக்குறாரு, ரிவ்யூ பண்றாங்க.
மத மாநாட்டுல தெரிஞ்சு போச்சு, ரைட்ரா இதுக்கு வந்து சரியான ஒரு இந்த கும்பல் தான் போல, வேலைக்கு ஆகிற டீம் தான் போல நினைச்சிட்டோம்.
ஐயா ஐயா ஒண்ணும் இல்லை ஐயா, ஒரு
அதை வந்து ரெண்டாவது மாநாட்டுல நிரூபிச்சிட்டாங்க. ஆமா நாங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க.
ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு சாதா வெறும் 200 கொடுத்து படம் போயிட்டு இருந்தா எவ்வளவு விமர்சனம் வருதுங்க.
பறைகள் மாதிரி அவனுங்கெல்லாம் ஃபயர் விடணும்.
இன்னொன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ தலைவர், ஆ தளபதி, ஆ தளபதி, தளபதி அப்படின்னு டிவி கிடியும் ஃபயர் விடுவானா பாருங்க. அப்ப
இப்ப விஜய் எதில் ஃபெயிலியர் ஆன தெரியுங்களா, இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துருக்கணும்.
நீதான் Cm ரைட்டு விஜயோ.
இதான் Cm நம்பிக்கையில இருக்காங்களே, வாழட்டும், சந்தோஷமா இருங்க விஜய் ஃபேன்ஸ், சந்தோஷமா இருங்க.
ஆனா ஒட்டு மொத்தமா இன்னைக்கு நடந்த மாநாடு சுத்த வேஸ்ட் மாநாடு, மானங்கட்ட மாநாடு, வேஸ்ட் மாநாட்டுக்கு போஸ்ட் வச்சுருக்காங்க. தளபதி தல ரசிகன், தளபதி தொண்டன். டேய் அவரு பேரை வீணாக்காதீங்கடா, அஜித் சார் பேரை வீணாக்காதீங்க.
இல்லை இப்ப சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம்.
நல்ல நல்ல பல்ல வலிக்கு தேய்ச்சிட்டு என்னதான் பண்ணலாம் நல்லா எழுதி எங்கள்கிட்ட அமுச்சு விடுங்க, நாங்க திருப்பி உங்களுக்கு அமுச்சு விடுறோம்.
Hello friends, welcome to Collarmic.
Hello friends, welcome to CM channel. சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் சேனலை பாருங்க.
ஆமாம், கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கால சரியான கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, திரும்பி வந்துட்டோம். இன்னைக்கு
கொஞ்சம் கொஞ்ச நாள் மாநாட்டு வேலையில் இருக்குன்னு சொல்லுங்க.
ஏங்க நீங்க வர ஆரம்பத்திலே அங்க அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் விட்டு அடிப்போம் கம்னு இருக்க. முழு விஷயம் இது கேளுங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு?
நம்மளுக்கு மாநாடு
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்குன்னு அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியில வந்து ஒரு மாநாடு நடந்திருக்கு.
அற்புதமான மாநாடு. செலவு பண்ணி அவ்வளோ மக்களை வர வச்சு குழாம் மூலியமா தண்ணி கொடுத்து சேரை போட்டு லைட்டை போட்டு ஃபேனை போட்டு ஏசி போட்டு மாநாடு நடத்திருக்காங்க.
எத்தனை 30 ஏசி ஓப்பன் ஏசியா
ஆக்சுவலி வெளில இல்லைங்க, உள்ள அவங்களுக்கு சொல்றேன்.
அவங்களுக்கு என்ன பண்றது?
அவங்களுக்கு அதுவும் நீ மக்களுக்கு ஏன் ஏசி போட்டா வெயில கண்ட செத்தாங்கன்னா தண்ணி விடாம செத்தாங்கன்னா போனா அவங்களுக்கு தான்.
அதாவது இந்த வீடியோவுக்கு நம்ம இன்ட்ரோடக்ஷன் தேவை கிடையாது. என்ன காரணம், என்ன மாநாடு பேச போகிறோம் அவங்க தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. என்ன மாநாடுனா ஒன்று தான் நடக்குது, நம்ம என்ன பண்ண போறாங்க? அது 10 11 அது ஒரு மாநாடுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
நாங்கள் மதுரை மாநாட்டுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம்.
இல்லை
Tvk தான்.
எங்க Cm சொன்னாரு Tvk டிவிகேன்னு, அதுக்கு ஏன் நீ வர அந்த Tvk இல்லை?
அந்த நான் இப்போ மாநாட்டம் நான் Tvk போயிட்டு வர மாநாட்டுக்கு நான்
ஓ அது இல்லையா, அது வேறயா? சரி ரைட்டு, நம்ம நேரம் வரும்.
எங்க கொள்கை தலைவர்களை பார்க்க போனோம் நாங்கள்.
சரி, இன்னைக்கு விஜய் சார் அறிவிச்சாரா? அவருடைய கொள்கைகளை அறிவிச்சாரா?
அறிவிச்சாரு, கொள்கை அறிவிச்சாரு.
என்ன கொள்கை அறிவிச்சாரு?
Tvk
ஏங்க ஐயோ கடவுளே, ஆக்சுவலா என்ன கொள்கை
ஏன் அதான் Tvk என்ன தலைவர் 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 விஜய், உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் Tvk தலைவர்.
இதுதான். அதாவது பேசியிருக்காரு எத்தனை நிமிஷம்? ஒரு 34 நிமிஷம் பேசியிருக்காரு கரெக்டாக.
ஆமா
அதாவது எத்தனை நாள், ஒரு மாசம் 2 மாசமா மாநாடு நடத்த பிளான் பண்ணாங்க. 2 மாசமா இல்லை, ஒரே ஒரு மாநாடு முடிஞ்சதுலேருந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
2 மாசமா தீவிர பிளான்ல இருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமா துறையிலேயே அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, அரசியல் கான்சன்ட்ரேஷன் முடியாத அளவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்திருக்காரு.
ஆமா ஆமா.
அந்த ஸ்கிரிப்டை வெறும் 34 நிமிஷத்துல முடிச்சிட்டாரு.
ஓ, அந்த ஸ்கிரிப்டெல்லாம் சூப்பராக முடிச்சு போனாரா?
ஏன் ஒரு 2 மணி நேரம், அது 2 நாள் உங்க தொண்டர்கள் வந்து பசி தூக்கம் இல்லாம வந்து அலைஞ்சிருக்காங்க.
ஐயோ,
ஆனா அங்கேயும் வந்து பேட்டி விடுறாங்க, நான் எங்க தளபதியை பார்த்துட்டேன், தயவு செஞ்சு ரசிகர்லேருந்து மாறுங்க ஐயா.
அவனுங்கன்னா கட்சிக்கு வேணும்னா
நீங்க இப்ப நான் வந்து கேள்வி கேட்டுக்க, நாங்களும் தான் ரசிச்சோம், அதெல்லாம் வேற விஷயம். இப்போ கட்சிக்குன்னு வந்துட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதை ஒண்ணு கூட சொல்லவே இல்லை. இப்போ கூட பாருங்க, இப்போ ஒரு
அவன் இருந்தாலும் சொல்றதுக்கு அவங்கள்ட்ட
இதுதான் என்ன பாருங்க, இன்னமும் கொள்கை இல்லை, கொள்கை கட்சி கொள்கை சொல்றாரு, பிஜேபி எதிர்க்கிறது. ஆனா பிஜேபி எதிர்க்கிறதாங்க 100 கட்சி இருக்கு.
பிஜேபி எதிர்க்கிறது.
தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வர முடியாது, எல்லாருக்குமே தெரியும். உண்மைதானே?
உண்மைதான், என்ன தெரியும், வாய்ப்பே இல்லை.
உங்களுக்கு தெரியுமா? பிஜேபி ஓட்டு போடுவீங்களா? யாரும் போட மாட்டீங்களா? பிஜேபி வராம தெரிஞ்சு அதையாங்க நீங்க எதிர்க்கணும். இப்ப அது எதிர்க்கிறது, அது சப்புன்னு நடக்கிறத போயிட்டு, அது சப்புன்னு உப்பு இல்லாத நடக்கிற மாங்காவை நீங்களே உப்பு போட்டு அதை காரமாக்கி ரொம்ப கிறிஸ்பியா கொடுப்பீங்க போல இருக்கு. இவங்க ஸ்கிரிப்ட் தானே, அப்படிதானே பேச முடியும், வேற என்ன பண்றது?
அடுத்தது இங்க கீழே கீழே வந்த பாயாசம் பாயாசம் DMK.
இங்க இன்னொன்னு வந்தா Dmk. அதாவது ஆமா, அவர் வந்து poison
Uncle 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 என்ன அங்கிள் பண்றீங்க அங்கிள், என்ன அங்கிள் இதை பார்க்கலையே அங்கிள்,
ஸ்டாலின் சாரா அங்கிள் கூப்பிடுறாரு. இவரு எல்லாருக்கும் வயசாகதான் செய்யுது, அதுக்கு என்ன பண்றது? அவரை ஓகே அங்கிள் கூப்பிடலாம், இவரையும் நம்ம அங்கிள் கூப்பிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குன்னா நம்மளோட ஒரு வயசுல மூத்தவர், அவரோட அவர் வயசுல மூத்தவர்.
அந்த அளவுக்கு தான் இருக்காது. ஆமா ஆமா.
இதுவே நாங்கள் திமுக நினைச்சுக்காதீங்க, கிடையவே கிடையாது. நாங்கள் திமுக என்னைக்குமே திமுக ஆதரிச்சே கிடையாது. நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, நீங்க பேச வந்துட்டீங்க, மாடுக்கு வந்துட்டீங்க, என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமா உட்காந்து 2 மணி நேரம் உங்களை இன்வெஸ்ட் பண்ணி, ஐயா 2 மணி நேரம் நெட்டு போட்டு
இது என்ன Tvk தற்குறிகள் மாநாடுன்னு வச்சுக்க தம்பி, கொன்ன மாதிரி குட்டிக்கதை சொல்ல போறாங்க தம்பி. நான் குட்டிக்கதை,
குட்டி கதை சொல்றது அப்படின்ற மாதிரி. ஓகே,
குட்டிக்கதையை பத்தி என்ன சொல்லுங்க? குட்டிக்கதை, இந்த குட்டி குட்டி கதை காப்பி அடிச்சான் குட்டி கதை.
அதே மாதிரி ஒரு அருமையான குட்டி கதை சொல்லியிருக்காரு. சரி, நான் என்ன நினைச்சேன், சரி ஏதோ கதை ஒன்று வித்தியாசம் சொல்ல போறான்னு நினைச்சு நான் தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நம்ம அந்த டைம்ல நான் எதுவும் பார்க்கல, தெரியல.
ஆமா
இப்போதான் டீ கூட தெரியுது, ஏற்கனவே சீமான் பேசிருக்காரு அந்த கதையை.
ஆமா.
என்னங்க இது?
அரசே, நீங்க கொடுத்த விதையை இதுல நான் போட்டு அதுக்கு வேண்டிய அளவு உரம் வச்சேன், தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனேன், நான் முளைக்கல அப்படின்றான். அவனை பார்த்து கட்டி பிடிச்சு, நீ தாண்டா அந்த நாட்டின் இளவரசன் தான். அப்ப நீங்க எல்லாம் இளவரசர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை, நீங்க போலான்றாரு. எல்லாரும் வந்து இப்படி ஏன் செடி முளைச்சு பைத்தியக்கார நாய்களை, நான் கொடுத்தது உங்களுக்கு அவிச்ச விதைடா, அது எப்படா முளைக்கும்ட்டான்.
ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட.
ஓகே, சினிமாவிலையும் காப்பி, சினிமாலன்னா அவரை பார்த்து வேற கூட ஒருத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும்.
சினிமா ரஜினியை பார்த்து காப்பி அடிச்சாரு, அரசியல்ல சினிமாவை பார்த்து காப்பி அடிக்கிறாரு.
எங்க என்னன்னு பார்த்தா சீமான் என்ன சொல்றாரோ அது ஒண்ணு இல்லை. 2 மணி நேரம் மீட்டிங் நடத்துறாங்களா, 2 மணி நேரத்துல எல்லாத்தையும் கறந்துட்டாங்க நினைக்கிறேன். அவர் 8 வருஷம் முன்ன அரசியல 8 நிமிஷத்துல கறந்துட்டு வந்தார் எல்லாத்தையும், மொத்த வார்த்தையும் மொத்தம் வச்சு நினைச்சிட்டு
அதான் நீ குடிச்ச பாலை நான் வந்து கக்குறா மாறுறான்னு அவர்கிட்ட சொன்ன கதை கண்டு வந்தது.
இருக்காரு. ஆனா என்ன கொடுமைனா, இது அவங்க சொல்ற கதை தான் நம்பி அவர் ரசிகர் கூட கேட்டுட்டு இருக்காங்க.
அதை சொல்லுங்க.
அதுதான் ஒரு பெரிய கொடுமையா இருக்கு.
டேய் அணில் குஞ்சுகளா காக்கா குஞ்சுகளா, அவரா சொன்ன கதை கிடையாதா இது? சீமான் சொன்ன கதையா தான் அவர் அங்க சொல்லிருக்காரு.
சீமான வேற இதுலயே பார்த்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதுல கூட தனித்துவம் வேணாமாங்க.
ஆமா அதை சொல்லுங்க.
புதுசா கதை, ஏங்க மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
இவர் இன்னைக்கு நீங்க தான் பண்றது அல்ல மேடையில ரஜினி சார் மேடை ரஜினி சார் சொன்ன கதையை தான் குட்டி கதை தான் உங்க மேடையில வந்து அவர் பேசிட்டு இருக்காங்க.
ஆனா அவங்க எல்லாம் ரசிகர் நினைச்சிருந்தாமா, அவர் தான் புதுசா பேசுறாரு.
இவரா ஒண்ணு உருவாக்குற மாதிரி பேசுவாரு, ஒரு கதையை ஒண்ணு உருவாரு, குட்டி கதை.
அது விட சொல்ல சொல்லுவார், கவர்மெண்ட் சொல்லுவார்ல, அதுதாங்க ஒரு சிறப்பு அம்சமேன்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி மேடம் இங்கிலீஷ் பேரு ஐயா இந்த போன தடவை தான் மாநாட்டுல இருந்து பேசல, இந்த தடவை ஏதோ பேச போறேன்னு சொல்லிட்டு 2 GB data போட்டோம்ப்பா, காலி அடிச்சுப்பா 10ன்னு சொல்லிட்டு அன்லிமிடெட் பேக் போட்டு பார்த்துருக்கேன்.
ஆமா
ஒரு யூஸும் இல்லை. எதுக்குடா பார்த்தேன் இவர் என்னன்னா அவரை பத்தி இப்போ எப்பயும் போல நம்ம இந்த பூத் கமிட்டி இது நடத்துறாங்கல்ல ஒரு கூட்டம், அதாவது நல்லா இருந்துச்சு.
ஒண்ணு இல்ல. ஆமா ஆமா ஆமா.
ஒண்ணுமே இல்லை. இப்ப சொல்றாரு சிங்கத்தோட கம்பெனி பேசுறாரு, எடுத்தோடனே ஆரம்பிக்கிறாரு இன்ட்ரோடக்ஷன்.
இவங்கெல்லாம் மனுஷன்.
அதாவது சிங்கம் பசி எடுத்தா தான் வேட்டையாடும், சிங்கம் தனியாக தான் வரும், சிங்கம் யாரு கூட கலக்காது. அப்ப யாரை நீங்க வந்து அப்ப அசிங்கப்படுத்திக்க, மக்களை அசிங்கப்படுத்திக்கலாம், மக்களோட மக்கள தான் கலங்க. சிங்கம் ஒரு மிருகங்க, அப்ப யாருமே மிருகத்தோட அப்புறம் பேசிக்கிறது.
ஆமா, அணில் குஞ்சுகள்லாம் போ ஏழு தப்பு எல்லாம்.
ஏய்யா மிருகம் ஒரு விஷயம் தெரியுமா, மிருகம் அப்ப இவனுங்க மிருகம்னு நிரூபிச்சிட்டானுங்க பத்தியா? யார் இந்த டிவி காரங்க எல்லாம் மிருகம் நிரூபிச்சிட்டாங்க பாருங்க.
ஆமா,
நல்லா பாருங்க, மனிதனை மனிதனா ஃபர்ஸ்ட் மதிங்க. நான் நல்ல மனிதன், நல்ல புனிதமான ஆத்மா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. நான் சிங்கம், நான் எலி, நான் பூனை, அவனா சிறுத்தன்றான், அவனா சிங்கன்றான், இவனா அணிலன்றான், அவன் நீ என்னதான் நீ அப்ப மனுஷனா இல்லையே நீனு.
பசிச்சா சிங்க பசிச்சாதான் வெளில வரும், இல்லைன்னா உள்ளேயே இருக்கும். அதுக்கு பசிக்குன்னு இப்போ தோணுது, அப்ப வெளில வரும். செத்த பணத்தெல்லாம் வேட்டையாடாது, மற்ற மிருகங்களை வேட்டையா திரும்பி உள்ள போயிடும்.
அப்போ வந்து நீங்க ஜெயிச்சவனே உள்ள போய் உட்காந்துப்ப அப்படிதானே?
அதான்
அதான் நான் கேட்க, ஜெயிச்சுன்னு உள்ள போய் உட்காந்து பாரு அவரு. யாரே விஜய் சார் உள்ள போய் உட்காந்து பாரு, வரமாட்டேன் திருப்பி வெளில இருந்து இது பண்ணணும்.
நாங்க வெளில இருந்து Tvk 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 கட்சி கிடக்கணும் போல. அப்ப
ஐயோ வந்தவங்களுக்கு டிவி தாங்களா கூட தெரியலப்பா, அதான் கொடுமையா இருக்கு.
அப்படி ஒரு கூழ் 40 ரூபாய்னா கூழ் 40 ரூபாய்.
அதாவது நம்மளும் விஜய் சாரை அடிக்கணுன்ற அது தாழ்த்தி பேசணும் எண்ணத்துல பேசல, ஒண்ணுமே நடக்கலைங்க.
நான் சொல்றேன்.
அந்த ஆதங்கம் எரிச்சல்ல பேசணும், அவ்வளவு கோவம் வருது.
ஆமா, நீ என்னத்துக்கு ஒரு மாநாடு நீ போட்ட, உன்னோட மாநாட்டுல நீ என்ன பேசிருக்கணும், நாங்க எதிர்க்கிறோம் அதுதான் போனேன்னு சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம்
அப்ப திரும்பவும் வந்து Dmk எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம்னா என்ன கதை?
ஒண்ணும் இல்லைங்க. எங்க ஒண்ணு படத்துல ஸ்கிரிப்ட் தானே படம் ஓடும், அந்த மாதிரி தாங்க இருக்கு.
மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்குது. அஜித்குமார் பத்தி பேசிருக்கலாம், ரஜினியை பத்தி பேசிருக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு பாசிட்டிவ் தானே.
சிம்பிளா பாருங்க. இன்னைக்கு நம்ம திமுக சபை ஆட்சியில இந்த பிரச்சனை நடந்துச்சு, இதுக்கெல்லாம் ஒண்ணும் செய்யல. இந்த அதை வச்சு பேசினாலே நீங்க ஒரு நாள் ஐயா ஒரு நாள் பேசலாங்க, அதுதான் அரசியல்.
அதுதான்டா அது ஐயா, அதுதானே அரசியல், அதுதானே அரசியல். இப்போ நீ இப்ப எதிர்க்க போறேன்னா நீ என்ன பண்ண தப்பு பண்ணி அதுக்கு அது மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி பாருங்க இப்படி தப்பு பண்ணிருக்காரு, இதனால தான் அதுக்கு ஓட்டு போறாங்க, Tvk நல்ல கட்சி ஓட்டு போட்டு கேட்கணும்.
கரெக்ட், சரியான பாயிண்ட் பேசுறீங்க.
இதுதானே கரெக்டு.
அதாவது திமுக ஆட்சியில இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, இந்த பிரச்சனை நடந்துச்சு, இவங்களுக்கு குறை கொடுக்கல, அது கொடுக்கல, ரிதானியா வழக்கில் என்னாச்சுன்னு தெரியல, இவரு அடிச்சு கொண்டாங்களே அதை பத்தி தெரியல, இவங்களாம் நம்ம தான் நீதி கேட்கணும், நான் கேட்கணும், அதெல்லாம் பேசினா பரவாயில்ல. எதுவுமே பேசல, பிளாங்கா ஏதோ சொல்ல வர மாதிரி ஒரு விஷயம் பேசினாருங்க.
உங்கள் விஜய் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய்.
அதாவது
ஒரு காலம் வரும், ஒரு நியாயம் வரும், இந்த கூட்டத்தை ஆட்டத்தை ஒழிப்பேன்.
ஏங்க ஒன்னே ஒன்று கேட்குறேன், எம்ஜிஆர் படத்தை இவர் சினிமாவில் மட்டும் தான் பார்த்து, டிவியில் மட்டும் தான் பார்த்துருப்பாரு. இவர் Tvk தலைவர் டிவியில் தான் பார்த்துருப்பாரு எம்ஜிஆர் படத்தை.
ஆமா
இன்னைக்கு எம்ஜிஆர் பற்றி பேசுறது நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? சினிமான்ற ஒரே தகுதியா? நான் உங்களை எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா சார்? நாங்கள் உங்களுக்கு உண்மையாக சீரியஸாக சரி அப்பா விஜய் வந்துட்டாரு, நமக்கு மாற்றா இருப்பார், அவர் தான் இந்த வருஷம் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லி வச்சிருந்தோம். ஃபேமிலிலாம் போயிட்டு மைண்ட் வாஷ் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் இவர் பேசுறதை பார்த்தா சினிமாவை மாதிரியே பேசுவாருப்பா. ஆடு லஞ்சில் நல்லா பேசுவார் போல இருக்கு, ஆடு லஞ்சில் புரட்சிகரமாக பேசுவார்.
ஆமா,
இங்கே வந்து அதே கான்செப்ட், அதே இது எங்க யோ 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 அதையும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
அலட்சியமாவே போட்டு அரைச்சு அதெல்லாம் பாவம். அவர் வந்து வந்தவெல்லாம் பாவம்.
அதான் முதல்ல ரசிகர்கள் கூட்டத்திலேருந்து அரசியல்வாதியம் தயவு செய்து மாறுங்க. இன்னமும் பழைய மாதிரி அரைச்சிட்டு இருந்தீங்க, இங்க ஒன்றும் வேகாது. இங்க வந்து கேட்டால் கமெண்ட்ஸை கழுவி ஊற்றுவாங்க, அது வேற விஷயம். ஊற்றிட்டு போங்க. என்ன ஏன்னா நாளைக்கு பேசுறது யாருன்னா கமெண்ட்ஸ் போடுறீங்க, உங்களை மாதிரி ஆளு தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். 5 வருஷம் தூக்கி அவர் கையில தாரவாத்து கொடுக்க முடியும், ஓட்டு வாங்கி கேட்கணும். 5 வருஷம் அவங்க ஆட்சி ஒப்படைக்கிறோம். ஆட்சி ஒப்படைக்கிறவங்க வந்து பவுன்சரை வச்சுட்டா வருவாங்க ஆட்சிக்கு வரவங்க.
அது சொல்லுங்க,
ஒரு உள்ள நுழையும் போதே இப்போ உள்ள நுழையில 2 பேர் 2 ஃபேன்ஸ் உள்ள வந்து நுழையிறாங்க, அதை தூக்கி உள்ள ஒதுக்குறாங்க.
கழுத்தை அப்படியே கழுத்தை போட்டு நெச்சு கொண்டு போயிடுறாங்க.
அந்த வீடு அந்த
அவனுங்களுக்கும் பாரு, அவனு கூட இருக்க பசங்களுக்குமே தற்குறிகளா இருக்குது. ஒரு தலைவர் வராருன்னா ஒழுங்கா சேர்ல உட்காந்து கவனிப்போம், அவர் என்ன பேசுறாரு என்ன பண்றாரு, அவர் ரேம்பாக்கு வந்து போனா. இவனுக்கு அனில் குஞ்சு கடந்து ஓ தலைவரே தலைவர் கடந்து கத்திட்டு ஏறணும்.
நாடகம்
அவருக்கே விஜய் சாருக்கே வந்து என்னன்னா என்ன இப்படி வந்து கூட்டம், அந்த கூட்ட கூட்ட நெரிசல் ஆயிடுச்சாங்க.
ஏன் உண்மைதாங்க, தடுக்க முடியாதான், கஷ்டம்தான்.
பவுன்சர் எத்தனை பேர் தடுக்க முடியாங்க?
இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்போ எல்லாத்தையும் நான் பார்த்துட்டோம். விஜயகாந்த் சார் மாநாடு போட்டு பார்த்தாச்சு, திமுக மாநாடு போட்டு பார்த்தாச்சு, இவங்க அந்த ஏடிஎம்கே மாநாடு போட்டு பார்த்தாச்சு, எவ்வளோ
உங்கள் தம்பி பார்த்தா தம்பி விஜயகாந்த் சார், விஜயகாந்த் சார் தம்பி,
இன்னைக்கு தான் விஜயகாந்த் சார் தெரியுறாரு. விஜயகாந்த் சார் கடந்த 6 வருஷமும் உடம்பு சரியில்லாம கிடந்தார் தெரியுமா உங்களுக்கு?
விஜயகாந்த் சார் விஜயகாந்த் தம்பி நானு. ஆமா ஆமா
அவங்க பிரேமலதா அவங்க அம்மா இருக்காங்களே, அவங்களே சொல்லியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு அவர் தான் ஒரு அண்ணனா தெரியல, உடம்பு சரியில்லாத போய் பார்க்க முடியல, செத்து போனவனுக்கு மாலை, செத்து போனவனுக்கு நானே தாங்க மாலை வந்து போடுவாங்க இறந்து போன பிறகு. அந்த மாலை யாருக்குன்னா போட தெரியாது. இன்னைக்கு உங்க அரசியல் ஆதாயத்துக்காக இன்னைக்கு அவரை தேடுறீங்க. அன்னைக்கு சினிமாவில் எப்படி ரஜினி தேடினாரு, சினிமா ஆதாயத்தை ரஜினி தேடினாரு, இன்னைக்கு அரசியல் ஆதாயத்தை விஜயகாந்த் தேடுறாரு.
ஆமா.
அவங்க மொத்தம் அது மாதிரி சீமான இடையில தேடினாரு, தேடி ஒரு அவர்கிட்ட போய் ஸ்கிரிப்டை எழுதி வாங்கிட்டு அவரோட மாலையே பழகிட்டு அவர்களே வெளில வந்துட்டாரு. அது வேற விஷயம்.
நான் வந்து இடையில வந்து சீமான் சார் வந்து அனில் குஞ்சுகள் அனில் இல்லை இப்படி நான் பார்த்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. என்ன 1000 தான் இருந்தாலும் விஜய் சார் கட்சியா இருக்க மக்களா இருக்காங்க, அவங்கள அந்த மாதிரி பேசக்கூடாது, தப்பு சார் தப்பு அப்படின்னு நினைச்சிருந்தான். ஆனா இவங்க பண்றதுலாம் பார்த்தா தப்பு இல்லை போல அப்படின்னு தோணுது.
ஆமா, நீங்க சொன்னீங்க சீமான் எப்படி வந்து விஜய் சாரை வந்து தனிப்பட்ட தாக்கல் பண்ணாங்க சொல்லிட்டு சொன்னீங்க. நமக்கோசம் ஏன் அவர் தேவையில்லாம வேலை பண்ணிட்டு சொல்லிட்டு இன்னைக்கு இவங்க செய்யறதெல்லாம் பார்த்தா எப்படிங்க இருக்கு?
ஆமா, அத பேட்டி கொடுத்தா சீமான் ஒழிங்க சீமான் ஒழிங்க சீமான் ஒரு கூட்டம் கட்சி என்னடா
இருங்க, இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கு தண்ணி பைப்பு, சேரு, அது இது எல்லாம் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்சம் செலவாயிருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆமா,
50 செலவாயிருக்கு. நீங்க ஆல்ரெடி பிரபலம். அது எப்படி சொல்றீங்க? இந்தியாவிலே பிரபலம் சொல்றாரு. அவரே ஒரு பெருமை பேசிக்கிறார், வேற விஷயம்.
அதுதான் தற்பெருமை தான்.
இந்தியாவிலே நான் நம்ம செல்வாக்கு தெரியும். அப்ப நீ டேரக்டா பிரதமர் எலெக்ஷன் நிக்க வேண்டியதானே?
அது சொல்லுங்க. இல்ல
ஏங்க தமிழ்நாட்டு லெவல்லே அவரால் வந்து என்ன எதுக்காக வந்துருக்கோம்னு சொல்ல முடியல கொள்கையை.
ஏன் அவரு நடிச்ச படம் ஜனநாயக படம் வரப்போகுது. தமிழ்நாட்டே ஒழுங்கா ஓடுது, அப்புறம் எங்க இந்தியா ஃபுல்லா ஓட போகுது?
நம்மளுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு, சரி இப்படி ஒரு வருவாரு, இவர் மாற்றம் பண்ணுவாரு சொல்லிட்டு பார்த்தா இந்தியா லெவல்ல இவர் பெருமை இவரே பேசிட்டு இருக்காரு. அப்போ உங்க ஃபேன்ஸ் வந்து இன்னும் வெறுப்பதான், எப்படி இப்ப நம்ம தளபதி பேசிட்டாரு, அது என்ன பண்ண போறீங்க? இன்ன வரைக்கும் உங்க கொள்கையே சொல்லவே இல்லையே.
அவனுங்களுக்கு போய் இதையே பேசிட்டு போய் ஒண்ணுமே பேசிட்டு இதையே அவனை பயிர் விட்டாலே வானுங்க பாருங்க.
ஷோ கடவுளை, என்னங்க போயிட்டு இருக்குது பாருங்க. இந்த இப்ப இதான் சொல்ல வந்தேன். இப்ப மாநாட்டுக்கு கூட செலவு பண்ணிருக்காங்கல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஒரு 10 ஏழைகளை பண லட்சாதிபதி ஆகியிருக்கலாம். 10 ஏழைகளை 50 லட்சம் அப்படின்னு அப்ப 5 பேர் வச்சு 1 லட்சம், ஒரு தலைக்கு 10 லட்ச ரூபா வச்சுங்க.
ஆமா
இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா 5 பேர் லட்சாதிபதி ஆகும். உங்க பேரை சொல்லி நல்லா சந்தோஷமா அதை கூட கும்பிடு போட்டு நிம்மதியாக வாழ்ந்திருப்பான் இல்லையா? எத்தனை ஏழைகள் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதை நீங்க போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இத்தனை பேரை விஜய் தளபதி வந்து பெரிய பணக்காரனாக்குனார், அந்த மாதிரி செஞ்சுட்டு போங்க. வேஸ்டா காசு கொண்டு போய் கொட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் அரை மணி நேரம் பேசுறதுக்கா?
இதை பேசுப்பா. ஒரு கட்சினா ஒரு மாநாடு போடணும். அந்த மாநாடு எதுக்கு நீ போட்ட அந்த மாநாடு எனக்கு புரியலையா?
இல்லை,
Tvk டிவிக்குன்னு உன் கூட்டத்தெல்லாம் கூட்டி கத்துறதுக்கு போட்டியா?
ஃபர்ஸ்ட் பேசுனதை ஒரு காப்பி அப்படியே எடுத்து இங்க பேஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிங்கரிங் பட்டி பார்த்து
இல்ல அவனு விஜய் தான் ஒண்ணும் தெரியவே இல்லை, கூட இருக்கானு தானே இயக்குறான். அவன் பேசணும், அவனும் அதுக்கு மேல விஜயாவது கொஞ்ச நேரம் ஏதோ பேசினாரு, இவனா அது கூட பேசல இந்த பயிலுவா
விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க, உண்மைதான்.
சுத்தி இருக்க பசங்களாம்.
ஐயோ ஃபர்ஸ்ட் முதல்ல
இதுல வேற மாலை வணக்கத்தை புசி வேற வந்து தலைவரே தள்ளங்கிறாரு வந்து
ஐயா அதெல்லாம் கொடுமையில புஷி போனதை பாத்தீங்களா? எதுல போனாருன்னு?
பைக்கில்
பைக்ல போயிட்டு இருக்காரு.
போயிட்டு ஆளு.
இப்ப ஹெல்மெட் எங்க போனுச்சுங்க? ஐயா ஆனந்த் ஐயா உங்களுக்கு தான் கேட்குறேன், அப்போ ஹெல்மெட் எங்க போனுச்சு? ரூல்ஸ் ஃபாலோ பண்ற நீங்க தானே ரூல்ஸை ஃபாலோ, ஏன்னா விளம்பரத்துக்கு பண்றாங்க.
ரோட் ஷோ என் தளபதியை பத்தி என்னங்கிறது
அதாவது அங்க விளம்பரம் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்கள அசிங்கப்படுத்திடுறாங்க.
பண்றதெல்லாம் இவரே வெள்ளமா தான் பண்றாரு.
இங்க பண்றதெல்லாம் விளம்பரம் தான். இங்க வந்து போறது அங்க போறது கொடி, கொடின்றது எவ்வளவு புனிதமான. உங்க கட்சி ஒரு கொடி ஆரம்பிச்சிருக்கீங்க, கொடினாலே ஒரு புனிதமானது. அது தூக்கி போட்டு விளையாண்டுருக்காங்க, அதுல நீங்களும் தூக்கி போட்டு விளையாண்டுருக்கீங்க. அதுல ஒரு அரசியல், அதுல ஒரு ஜாலி. ஆனா உண்மையா அந்த இடையில பார்த்தாங்க, சாட்டை தோரணம் இல்லைங்களா, ஒரு வீடியோ போட்டிருந்தாரு இடையில பாத்தீங்கன்னா, இப்படிதான் நடக்கும், இப்படிதான் நடக்க போகுது வீடியோ போட்டுறாரு.
சரி, அன்றே கழித்தா சாட்டை.
அதே மாதிரி அதை காப்பியை எப்படிதான் முன்னாடி போய் பாத்துட்டு வந்து உண்மையா கூட்டணியா இருப்பாங்கன்னு தோணுது.
ஆமா ஆமா,
பாத்துட்டு வந்த மாதிரி தான் நடக்குது அங்க, ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம நிறைய விஷயம் பேசலாம் வந்தோம், இங்க பேசுறது ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லை. அதான் நானு யோசிச்சேன்.
எதை பத்தி பேசி, இதை பத்தி பேச, அதை பத்தி பேசுறதா? இப்ப சொல்றாரு நம்ம எதுக்காக ஆட்சிக்கு வந்திருக்கோம் சொல்லிட்டு ஒரு வழி ஆரம்பிக்கிறாரு. மக்கள் அதாவது முதியோர் பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு, மூன்றாம் பாலின பாதுகாப்பு. சரி, பாதுகாப்பு என்ன பண்ண போறீங்க? அது ஆல்ரெடி அரசாங்கமே பொதுமக்கள் பாதுகாப்பு தான் இருக்கு.
பாதுகாப்பாதான். ஆமா,
அதுல பொதுமக்கள் சொன்னா எல்லாரும் அடங்குவாங்க, வயசானவங்க, பெரியவங்க, குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. அப்ப இதுதான் இருக்கு. அவங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் ஒண்ணு என்ன பண்ணிருக்கணும், என்ன பண்ணிதான் பண்ணிருக்கணும். இப்போ யாராச்சும் ஒரு கெடுதல் நடந்தாலோ அவங்க வந்து அவங்க சட்டம் வந்து கடுமையா பண்ணுவோம் நாங்க வந்தானா. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து ஒரு கேஸ் ஆயிடுச்சுன்னா அதை கடுமையாக சட்டம் போட்டு கொண்டு வருவோம்.
ஏன் சார் நீதிமன்றம் இப்போ வந்து கஸ்டடி டெத் நடந்திருக்கு, அதை பத்தி நீங்க அரை மணி நேரம் பேசலாம் நீங்க நினைச்சிருந்தா.
ஆமா,
இது நடந்திருக்கு, அது பேர்னா அந்த ரித்தன்யான்ற அந்த பெண்ணுடைய கொலை நடந்திருக்கு, அதை பத்தி ஒரு மணி நேரம் பேசலாம். அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை என்னுடைய இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ் திசை திருப்ப பாக்குறாங்க. உங்க காங்கிரஸ் ஆதரவா பேசிட்டு இருக்காரு அவர், லைட் சார்றாரு.
திருநெல்வேலி
இன்னும் அந்த கேஸ் முடியல. இந்த கவின் வழக்கு படுகொலை இருக்கு.
கவின் படுகொலை.
அந்த கவின் படுகொலைக்கு வாயை திறக்கல. ஏன்னா என்ன காரணம் தெரியுமா? ஜாதி ஓட்டு போயிடும்ல. இப்போ இது இப்போ ஏதாவது ஒரு ஜாதிக்கு ஒரு இது பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம், இந்த ஜாதிக்காரன் ஓட்டு போடுவான், அந்த ஜாதி ஓட்டு போட மாட்டான். ஸோ அங்கே என்ன நடக்குது பாருங்க, உங்க அரசியல் தான் கீழ்த்தனமா அரசியல் தான் நடக்குது. ஆனால் நீங்க என்ன பேசிக்கிறீங்கன்னா, நான் பொதுவான ஆளு, ரசிகர்கள்லாம் ஒன்று சேர்க்கிறேன், நீங்க ஒன்று தயவு சார், நீங்க படம் நடிங்க, இன்னும் 100 படம் நடிங்க, பார்க்கறதுக்கு ரெடியா, இன்னும் கூட்டம் இருக்கு, ரெடியா இருக்கு.
இல்ல அவரு பாப்பா 2026 முடிச்சு படம் நடிக்க போறாரு அவரு வருஷம்.
ஆனா ஒண்ணுங்க, செம்மையா ஒரு பிளான் பண்ணிட்டீங்க. அவரே சொல்லிக்கிறார் என்னன்னா, டேரக்டா சினிமால இருந்து வந்து வருவான், வந்து இறங்குவான். ஏங்க மக்களுக்காக நின்று
அது சொல்றாரு, நான் ஒன்றும் சினிமால மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் நான் வந்து காட்சிக்கு வரல, கட்சி ஆரம்பிக்கல. இப்படி
இழக்க போது நினைச்சு ஆரம்பிச்சார் அப்ப.
படையோட இருக்கப்ப நான் படையை கொண்டாந்து இதுல நினைச்சேன் அப்படிங்கிறாரு.
அது ரொம்ப இந்த மாதிரி
இருங்க, தியேட்டர்ல விசில் அடிச்சு தளபதி தளபதின்னு கத்தலாம். ஓட்டு போடுறப்ப எவனாவது யோசிச்சு போடுங்க ஓட்ட.
அதாவது கவுண்டர் பார்த்து சொல்லுவாரு, என்னது மந்திரி வீட்டுக்காரங்க மந்திரி தான் ஓட்டு போடுவாங்களே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது மாதிரி கடைசி டைம்ல ஓட்டு எப்படி வேணாலும் மாறலாங்க.
ஆமா,
முதல்ல என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 10 வருஷம் கட்சிக்காக இல்லை மக்களுக்காக போராட்டம் நடத்தணும். ஒரு கட்சினா எப்படி அங்கீகாரம் எப்படின்னு கேளுங்க. உண்மையிலே நீங்க சினிமா டேரக்டா சினிமால தாங்க வரீங்க. இதை பாருங்க, இந்த ஜனநாயகம் 20 சிம்பிளா கேளுங்க, 26 வரையும் படம் நடிச்சு வச்சுட்டாரு அவரு.
அவரு இல்ல,
இப்போ அழகா எலெக்ஷன் நிப்பாரு, நின்று ஜெயிச்சா பார்லிமெண்ட் போயிடுவாரு, தோத்தாரா அசால்ட்டா மூடிட்டு இது என்ன எங்க போவா தெரியுமா, படம் நடிக்க போயிடுவாரு.
ஆமா, லியோ 2 போயிடுவாரு.
அப்போ உங்க பின்னி நடிக்கிற அப்பயும் வந்து உங்களுக்கு விசில் தான் அடிச்சிட்டு இருக்கான்.
லியோ 2 ஜனநாயகன் 2 போயிடுவாரு.
ஆனா ரசிகர்கள்லாம் சிந்திக்க மாட்டாங்களாங்க. எவர் ரஜினி ரசிகராகட்டும், கமல் ரசிகராகட்டும், விஜய் ரசிகராகட்டும், அஜித் ரசிகர் யாரும் ரசிகர் சிந்திக்க மாட்டீங்க. படம் நடிக்கல ரசிக்கிறீங்களா, அதில் போய் அப்படியே விட்டுட்டு போயிடணும். இவங்க பாருங்க, நம்மளை வச்சு தெளிவா கேம் ஆடுறாங்க.
என்னைக்கு ஒருத்தவங்க தலைவர்கள் சினிமாவில தேடுறான்னு அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை.
இது என்ன இல்லைங்க, சில சினிமா தலைவர்களும் வந்தவர் தாங்க எம்ஜிஆர் பத்தி எம்ஜிஆர் பரவாயில்ல சாதிச்சாரு, சினிமாவில் வந்து சாதிச்சாருன்றாரு. எம்ஜிஆர் வச்சு அப்போ இவர் எம்ஜிஆர் சினிமா, இவர் எம்ஜிஆர் பத்தி சொல்லியே வரவே இல்லை சினிமாவுக்கு. அரசியல் வந்து எம்ஜிஆர் துணை கூப்பிட்டு இருக்காரு. அதுவே பெரிய பெரிய கதையா போயிட்டு இருக்கு. இப்போ நான் வளவளன்னு பேசுற மாதிரி இருக்குல்ல, ஏன்னா அப்படிதான் பேசி வச்சிருக்காரு.
ஒன்னா எதுக்குடாடா வந்தேன்னு என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு.
உண்மையா பொய்யா? நாங்களே இப்போ எங்களுக்கே தெரியலைங்க எதுக்காக ஒரு பத்தி பேசுறதே தெரியல. சீரியஸா அப்படிதான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
ஒண்ணுமே பண்ணலைங்க, வாங்கல, ஒண்ணுமே இல்லைங்க, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஒண்ணுமே இல்லைங்க வீடியோவில். ஒரு 34 நிமிஷம் பேசிருக்காருங்க. ஒண்ணு அவர் தற்பெருமை பேசிருக்காரு, இன்னொன்னு வந்து என்ன செய்யப்படும் சொல்லல.
ஆமா, உங்கள் விஜய், உங்கள் விஜய்.
சொல்றாரு பாருங்க, மதுரையில விஜய், திண்டுக்கல்ல விஜய், அதுல விஜய். நான் விஜய் இல்ல, எல்லாருமே விஜய் தான் நிக்கிறவங்க எல்லாருமே.
ஆமா, இது எங்களுக்கு தெரியாதா? அது இப்போ நான் ஓட்டு போட்டு Dmk ஓட்டு போட்டா நான் என் Dmk தொகுதியில் போடுறேன், Dmk போட்டா என் தலைவருக்கு தான் இவர் தான் போடுறேன் அப்படிங்கிறப்ப விஜய் ஓட்டு போட்டா விஜய்க்கு தான் போய் அந்த ஓட்டு உள்ள வர போகுது.
இதுதான் தெரிஞ்ச விஷயமாங்க.
அது எங்களுக்கு தெரியாது.
அது ஒரு 10 நிமிஷம் களத்துல நின்று போராடணும். எந்த போராட்டம் நடத்த மாட்டேன். டேரக்டா சினிமாவில் வந்து இங்கே உட்காந்துட்டு கேட்டேன்னா நான் இப்படிதான் வருவேன் அப்படிதான் வருவேன் சொல்லிட்டு ஒரு டைலாக் வர பேசிட்டாரு. போராட்டம் நடத்துங்க. இப்போ நீங்கள் இன்கேஸ் 2026 தோத்தாலும் கூட தொடர்ந்து அரசியலே இருக்கணும் நீங்கள். இதெல்லாம் நடந்துருச்சுங்க. ஓகே, இதெல்லாம் பேசிட்டாரு போயிட்டாரு. இங்கே என்ன அவலங்கள் நடந்திருக்குன்னு பாருங்க.
அவங்க கட்சிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு முத்தா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, தண்ணி வரல, பாத்ரூம் தண்ணி வரல சொல்லிட்டு. அந்த கட்சிக்காரங்க பிடிச்சிட்டாங்க. கரெக்டா மாஸ்க் போட்டுருக்காரு போல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அவர் தான் மாஸ்க் போடல, உருவ அமைப்பு காட்டி கொடுத்துரும்ல, வந்து பிடிச்சிட்டாங்க.
ஆமா.
பிடிச்சி கொண்டு போயிட்டு
முக்தாரே வெளியேறு, யூடியூப் முக்தாரே வெளியே இருந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. முக்தாரை பிடிச்சி.
அது உங்க மேல தப்பு இல்லைன்னா நல்லதை மட்டும் தான் பரப்பி வெளில போகுது.
ஆமா
இல்லாத ஒரு நியூஸ்காரங்க இல்லாத பரப்ப போறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் பரவாயில்ல, கடும் வெயில்ல இருந்து காத்துட்டு கிடக்குறாங்க, மயக்க அடிச்சு விழுறாங்க.
ஆமா. அதுதான் எனக்கு இப்ப என்னன்னா, மயக்கடிச்சு ஒருத்தர் கீழே வந்து ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தவங்க கீழே வீடியோ பார்த்து கீழே போற செத்துக்கு போராடிட்டு இருக்கான். பார்த்தா தலைவன் அங்க பேசிட்டு இருக்கான். ஏன் அந்த சுத்தி நிக்கிற பார்த்து எப்பா கீழே அடிபட்டு இருக்கான்ப்பா, தூக்கி வண்டியில ஏற்றி விடுங்கப்பா சொல்லணும்ல.
சரி, நான் என்ன சந்தேகம், இதெல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல. அது மாதிரி ஒருத்தர் போஸ்ட் அவர் கீழே வந்து சித்தா தெரியுங்களா பேனரு,
ஆமா, உங்க பாருங்க பேனர் கட்ட போய் ஒரு சின்ன பையன் உயிரை விட்டாப்ல.
அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடலாமே. இந்த மாதிரி பேனர் கட்டி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவங்க குடும்பத்துக்கே இறந்தாரு, அந்த குடும்பத்துக்கான செலவு நான் பார்த்து செலவு பார்க்கணுங்க, இரங்கல், அது இரங்கல் தெரிவிச்சுன்னா அந்த ஏன்னா ஸ்கிரிப்ட்ல அது இல்லை.
அது இல்ல, திடீர்னு திடீர்னு இப்ப நடந்தது இல்ல.
ஏன்னா ஏற்கனவே ஏஜி கொடுத்த ஸ்கிரிப்ட் தானே. இப்போ திடீர்னுலாம் அவர் பேச தெரியாது, அதை நிரூபிச்சிட்டாரா?
ஆமா,
அப்போ அரசியல் இப்ப திடீர்னு பணம் தெரியாது, பணம் தெரியுமா தெரியாது தெரியாம யோசிச்சா என்ன வருது? அதே மாதிரி
அதே மாதிரி வரவனுங்க எல்லாம் போன மாதிரி சேரை உடச்சிடுவான்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. அதனால தான் சேர் என்ன பண்ணிட்டுவாங்கன்னா கேரளா இருந்து கடன் வாங்கிடுவான் சேரை,
கடன் வாங்கினாலும் வாங்கிட்டாங்கன்னு சொன்னீங்க.
அதையும் உடச்சிடான்.
அப்புறம் ஒரு மாநாடு நடத்திட்டு உடச்சு உடச்சு போட்டுறது போல இருக்கு. ஏன்னா எடுத்துட்டு போகிறது கஷ்டம் இல்லை.
உடச்சு உடச்சு போட்டுரு. இல்ல அவங்க வாங்கிட்டாங்க தாங்க, கேரளா இருந்து வாங்கி சொந்த இப்படியே திரும்பி போகாது சேரங்க. 10 சேர் வாங்கினா 2 சேர் வாங்கினா அங்க போகாது, எல்லாத்தையும் உடச்சு தெரிஞ்சுதான் வாங்கி உடச்சிருவான். அதை விட என்ன விஷயம்னா, ரோடு ஷோ தலைவர் வரக்குள்ள பசங்க எல்லாம் வந்து அணில் குஞ்சில ஏறக்கூடாது, அந்த கம்பியில எல்லாம் வந்து கிரீஸ் தடுக்கிறான், வழுக்குமா அப்ப கிரீஸ்.
ஏங்க எவ்வளோ ஏங்க உங்களை பார்க்கறதானாங்க அவ்வளவு. ஏன் உங்க விஷயம் தெரியுமாங்க, vijay சார் நீங்க நினைக்கிறமா அரசியலுக்கு நீங்க வரதால ஒரு கூட்டம் கூட்டல, உங்களை பார்க்கணுன்ற எண்ணத்துல இவ்வளவு கூட்டம் கூடுறாங்க.
அதை தான் சொல்றேன். அப்ப என்னது,
உங்களை தொட்டு பார்க்கணுன்ற எண்ணம், உங்களை ஒரு கடவுள் மாதிரி, அதாவது கடவுளே நம்ம இருக்கான்னு பேசிட்டு இருக்கோம் ஒரு பக்கம், உங்களை கடவுள் மாதிரி ஒரு பாக்குறாங்க.
ஆமா
சரியா?
இல்ல அதை விட vijay vijay TVK vijay பின்பற்ற தற்குறிகள் இருக்குல்ல, அவருன்னு அவர் கட்சி தலைவர் தான், அவர் ரசிகன் தான்.
அவங்கள எவ்வளவு கேவலமா சிரிச்சிருக்காங்க பாருங்க.
சேர்ல உட்காந்து பாரு, வரக்குள்ள பாரு, அவரை பாரு, உட்காந்து பாருங்க.
அடிச்சு ஒட்டச்சு,
இல்ல உங்களுக்கு தான் டிவி இருக்குல்ல எல்இடியில, அதை பாருங்க. ஏன் ஏறி உண்டு அவர் மேல வந்து பொறுக்குறீங்க அனில் குஞ்சாட்டம் அவரை போட்டு.
ஐயோ அடிச்சு ஒட்டச்சு, அந்த பாருங்க அந்த பேரிகேட்ல தள்ளி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, நொறுக்கி கிடக்கு.
உடச்சிருக்காங்க. அங்க ஒருத்தன் கீழே எத்தனை பேர் கை கால முடிஞ்சதோ, குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வர பேர் குழந்தையெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்குறாங்க.
ஒருத்தர் மயக்க அடிச்சு கிடக்குறாருங்க கீழே, அதை கவனிச்சிங்களா?
எல்லாத்தையும் பார்த்தேன்.
ஒருத்தவங்க என்னன்னா காசு தொலைச்சிட்டாங்க.
ஆமா, பர்சு காணுமே, பிக் பாக்கெட் அடிச்சுன்றாங்க.
ஒரு 5000 உங்க கட்சிக்குள்ள உங்க ஆளுங்க தான் இருக்காங்க, உங்க ஆளுங்களுக்குள்ளே திருடுறீங்க.
கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து எதிர்கட்சி சதி அப்படின்னு சொல்லி கையை தூக்கிறது.
ஐயோ கடவுளே. உள்ள வந்திருப்பாங்க. யார் எதிர்கட்சி? உங்க கூட்டத்துக்குள்ள எத்தனை பேர் எதிர்கட்சியா இருக்காங்கன்னு தெரியாது.
இல்ல அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, தப்பு பண்ணாலும் தெரிஞ்சிடும். ஏன்னா சுத்தி நிக்கிறவன் வாழ் தான் நிக்கிறான். அப்புறம்
அதாவது பாதுகாப்புல நீங்க செயல்பாடு படுத்தல. அதாவது உங்க ரசிகர்களை நீங்க எப்படி பாத்தீங்கன்னா,
எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாடு ஒரு ஃபெயிலியர் மாநாடு, இது ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத மாநாடு.
அவர் ரசிகர் அவர் ஓட் பேங்கை மட்டும் தான் பாக்குறாரு, அவர் உயிர் மேல அக்கறை இல்லை.
அதை சொல்லுங்க. அதை ஒரு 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 ரசிக தலைவனா முன்னாடியே சொல்லும்ல, இந்த மாதிரி எல்லாம் ஏறக்கூடாது, உட்காரக்கூடாது, சேர்ல உட்காருங்க, உட்காந்துட்டு பேசுங்க. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு வாட்டியும் பேசி பேசி அவங்கள வெறுத்து போச்சு போல.
ஐயா ஐயா ஐயா, அந்த காலத்துல மாநாடு போடுறது காரணம் தெரியுமா?
மேல ஏறாத, கீழே இறங்க, ஏன் அங்க போற, ஒயர்
இதை அந்த காலத்துல மாநாடு போட காரணம் என்னன்னா, அப்பெல்லாம் டிவி வசதி கிடையாது. எனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்கணும், அவ்வளோ கூட்டத்துக்கு போய் சேரணும் பேச்சு.
ஆமா
அதனால என்ன பண்ணாங்கன்னா டிவி லேட் ஆகும், லைவ்லாம் அப்படிலாம் கிடையாது, போட்டதை எடுத்து போடுவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மாநாடு நடத்தி அவங்க கூட்டத்தை பெருசா காட்டுவாங்க.
ஆமா,
இன்னைக்கு தான் எல்இடி ஸ்க்ரீன் வந்துருச்சுங்க. நீங்க ஒரு ரூம்ல உட்காந்து பேசி,
அதான் இன்னைக்கு இவர் வந்ததுக்கு வீட்லயே உட்காந்து பேசிட்டு இருக்கலாம் அவரு.
ரூம்ல உட்காந்து பேசி இந்த பொருள் செலவு மிச்சம் பண்ணி நீங்களே ஒரு வீடு கட்டிக்கலாம்ல போயிட்டு அந்த காசை வச்சு.
அத சொல்லுங்க.
நீங்க எதுக்காக வரணும்? நீங்க அரசியலுக்கு வந்தா மக்கள் செய்ய போறீங்க, தெரிஞ்சு போச்சு.
ஆமா
அரசியலுக்கு வந்து சேர்த்து நீங்க ஏதோ காசை மிச்சப்படுத்தி சேர்த்து செஞ்சுக்கலாமே. ஒரு ஒரு இன்னொரு வீட்டு இன்னொரு வீட்டை எவ்வளவு சேர்த்து எரிச்சிட்டு போகுதுன்ற மாதிரி இருந்திருக்கலாமே.
ஆமா,
அதாவது நாங்க ஏங்க உள்ள தூரம் பேசுன்னு தெரியுமாங்க, நாங்க எதிர்பார்த்து ஒண்ணுங்க, நாங்க நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு நினைச்சு எதிர்பார்த்தோம். நீங்க இந்த மாதிரி இல்ல. ஒரு சாதா 200 படம் பார்த்து வந்து ரிவ்யூ பண்ணாலும் எந்த ரிவ்யூ பண்றாங்க.
அது மத மாநாட்டுல தெரிஞ்சு போச்சு. ரைட்ரா, இதுக்கு வந்து சரியான ஒரு இந்த கும்பல் தான் போல, வேலைக்கு ஆகிற டீம் தான் போல நினைச்சிட்டோம்.
ஐயா ஐயா ஒண்ணும் இல்லை ஐயா, ஒரு
அதை வந்து ரெண்டாவது மாநாட்டுல நிரூபிச்சிட்டாங்க. ஆமா நாங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க.
ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு சாதா வெறும் 200 கொடுத்து படம் போயிட்டு இருந்தா எவ்வளவு விமர்சனம் வருது. இன்னைக்கு வந்து இவங்க மாநாடு தமிழ்நாட்டை 5 வருஷம் ஒப்படைக்க போறாங்க, நாங்க விமர்சனம் பண்ண மாட்டோமாங்க?
பத்தாவதுக்கு வந்து யூடியூப்ல இருக்கிற சில பேர்லாம் தற்கொலைகள்லாம் வந்து இந்த புளு சட்டை மஞ்சள் சட்டை பாண்டா கிண்டெல்லாம் வந்து பெருமை பிடிச்சது வேற வந்து, என் தலைவனை பத்தியா, என் தலைவனை பத்தியா, இந்த கூலி பார்த்து மானம் கட்டி மண்ணு மாதிரி ரிவ்யூ கொடுத்துட்டு இங்க வந்து என் தலைவனை பத்தியா மானை பத்தியா அப்படின்னு
அவங்க நிரூபிச்சுட்டாங்க பாத்தீங்களா? அது ஆனா ஒரு விஷயங்க, ஆனா ஒண்ணு தெரிஞ்சு போச்சுங்க.
இதுலயே தெரியல அவன் எவ்வளவு பேர் கை கூலிங்கன்னு தெரியல. கூலிப்படைகள் மாதிரி அவனுங்கெல்லாம்.
இன்னொன்னு தெரிஞ்சு போச்சு, தேவையில்லாம எல்லாத்தையும் சம்பாரிச்சிங்க, ரஜினி ரசிகருடைய இது எதிர்ப்பு சம்பாதிச்சிட்டாங்க.
இப்ப அந்த கூலிப்படைகள்லாம் என்ன பண்ணும், இந்த ரெண்டு பாண்டா, இந்த ப்ளூ சட்டை, இந்த அலைப்பேச்சு வலைப்பேச்சு, அந்த குசுமி கிசுமிலாம் இருப்பாங்களே, அதான் இவனுங்கெல்லாம் இவனுங்க என்ன பண்ணுவானுங்க இப்ப ஃபயர் விடணும், ஆ தலைவர், ஆ தளபதி, ஆ தளபதி, தளபதி அப்படின்னு டிவி கிரி ஃபயர் விடுவானா பாருங்க இப்ப.
ஐயோ கடவுளே. அந்த 4 பேர் ஓட்டுல ஜெயிச்சிருவாருங்க விஜய். அந்த 4 பேர் தான் அவங்க வளர்த்து விடுறாங்க, 4 பேர் ஓட்டுல ஜெயிச்சிருவாரு. இப்ப விஜய் எதில் ஃபெயிலியர் ஆன தெரியுங்களா? இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துருக்கணும். இவங்க எல்லா ரசிகர்களும் ஒண்ணு. இப்ப நீங்க சினிமால இருக்கீங்க, சினிமா துறையே உங்க பின்னாடி நிக்கணும்.
ஆமா,
அப்படி இருந்தா பரவாயில்ல. நீங்க சினிமாலே உங்களை எதிர்க்கிறாங்க.
பத்தாவது கூலி படம் ஓடுது, ரஜினி சார் படம் ஓடுது, அவரோட மூத்த நடிகர் கூட பார்க்கல, அதோட அவனை படத்துல நம்ம டீம் எல்லாம் உள்ள இருக்க படத்தை ஓட விடாம பண்ணு இதெல்லாம் வந்து இது.
டீம் இருக்கு. சரி வாணா விடுங்க, இதுல நம்ம ஏன் பேசினே பேசிட்டு அவங்களுக்கு தெரியும் நம்ம ரசிகர்கள் ஓட்டு தெரிஞ்சு.
ஆமா,
அதான் சினிமா துறையில ஆதரவு ஃபுல்லா வச்சிருக்காங்க, ஃபுல் பேக்கேஜா இருக்காங்க.
இப்ப நடந்த
எல்லா ரசிகரும் இவருக்கு மட்டும் தான் ஓட்டு தெரிஞ்சு போச்சு தெளிவா. 100% ஓட்டு. அது டெபாசிட் எப்படி நம்ம வாங்குவாரு? 100க்கு 100.
ஆமா பார்த்து வச்சுக்கோ, ஏன் பயப்படுற, நீதான் Cm ரைட்டு வச்சுக்கோ.
போ பாஸ் வச்சுட்டு போ, வச்சுட்டு போ. ஏன் Cm நம்பிக்கையில இருக்காங்களே, வாழட்டும். சந்தோஷமா இருங்க விஜய் ஃபேன்ஸ், சந்தோஷமா இருங்க.
ஆனா ஒட்டு மொத்தமா இன்னைக்கு நடந்த மாடு சுத்த வேஸ்ட் மாடு, மானங்கட்ட மாநாடு வேஸ்ட்.
மாநாடு இல்ல அது, மாநாடு மயிலாடு நிகழ்ச்சி நடத்துறது நல்லா இருக்கும் போல இருக்கு.
அந்த ப்ரோக்ராம் மாதிரி நல்லா ஃபேமஸ் ஆயிருக்கும். இந்த மாநாடு Tvk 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 லாக்கி போல.
இல்லைங்க, நினைச்சு பார்த்தா அப்படிதாங்க இருக்கு. சினிமா ரொம்ப கோவம் வந்துச்சு, ஏன்டா இந்த ஆள் தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல ஒரு சில பேர்லாம் சொல்றாங்க மதுரையில வந்து, மதுரை வந்து அஜித் கோட்டை, பாவம் அஜித் ரசிகரே வந்து மாநாட்டுக்கு போச்சு வச்சுக்கிறாங்க. தளபதி தல ரசிகர் தளபதி தொண்டன் இல்லையா, அவரு பேரை வீணாக்காதீங்கடா, அஜித் சார் பேரை வீணாக்காதீங்க, நீங்க இதுக்கு அஜித் சார் பேரை பயன்படுத்தாதீங்க.
இல்லை இப்ப இடையில செஞ்சு விட்டாருங்க, தெரியுமா தெரியாதா?
பார்த்துட்டே இருந்து அஜித் என்ன என் பேர் அடிபடுற மாதிரி தம்பி, என் பேர் எந்த கட்சியும் பயன்படுத்தினா அறிக்கை விட போறாரு பாரு.
விட்டுட்டாருங்க ஆல்ரெடி. என்ன சொன்னாருங்களா, நான் என்னோட சுய லாபத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. இவனுக்கு பேனர் வேற வச்சிருக்காங்களே.
என்ன நினைச்சிட்டு இருந்தானோ, அஜித் சார் வந்து விஜய் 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 சாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க இருந்தாங்க. தேவையில்லாம ரஜினி சபாச்சிட்டாங்க, அஜித் சபாச்சிட்டாங்க, சிவகார்த்திகை ரசிகை சபாச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, நாங்க துப்பாக்கி கொடு, சிவகார்த்திகேயன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சினிமாக்கு வந்தது அது நமக்கு தெரியும்.
ஆமா,
ஆனா துப்பாக்கி கொடுத்தாலும் வந்தா சொல்லிட்டு அவங்க பேர்லயும் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
vijay மாதிரியா சிவகார்த்திலாம் வந்தாலே விஜய் உங்க அப்பா பின்னாடி ஓடியாந்துட்டாரு. சிவகார்த்திலாம் உழைச்சு கழிச்சு கத்தி கத்தி மேல வந்தவன் ஆளு.
ஏங்க அதெல்லாம் குடும்பம் இல்லைங்க. அமரன் படம் ஓடுனதுக்கு காரணம் துப்பாக்கி கீழே வடான்ட்டானுங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
நான் சொல்றானா பாருங்க, சுத்த மானகட்ட மாநாடு, சுத்த தற்கூரி பாய்ஸ். நீங்க வந்து ஜெயிப்பீங்கன்னு எங்களோட வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ எதுக்கு தான் போடுறோம், பார்த்து கொஞ்சம் திருந்தி அடுத்த மாடம் ஒழுங்கா பேசுங்க ஐயா. நீங்க என்ன பண்ணும்போது சொல்லிங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமா, நல்ல நல்லா பல்ல வலிக்கு தேய்ச்சிட்டு என்னதான் பண்ணலாம் நல்லா எழுதி எங்கள்கிட்ட அமுச்சு விடுங்க, நாங்க திருத்தி உங்களுக்கு அமுச்சு விடுறோம்.
இங்க பாருங்க, இப்பயும் சொல்றேன், கொள்கை கரெக்டா இருந்துச்சுன்னா ஓட்டு உங்களுக்கு தான்.
ஆமா, இது கொள்கையே இல்லாத கட்சிக்கு ஓட்டு போட்டு
இப்பயும் சொல்லிட்டோம், கொள்கை கரெக்டா இருக்கட்டும், இந்த தான் செய்ய போறோம். அடிச்சு ஏன்னா என்னன்னு தெரியல உங்களுக்கே,
போவாதீங்க, கட் பண்ணுங்க சொல்றாங்க.
அடிச்சு பேசுங்க, ஓட்டு உங்களுக்கு தான்.
மாநாடு சுத்த வேஸ்ட் மாநாடு. போன மக்கள் எல்லாம் தண்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ஒருத்தர் மாநாடு முடிச்சு வரக்கூட ஒருத்தர் கூட்டணி சேர்த்து போயிட்டாரு.
ஐயோ,
அது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயமா இருக்கு.
இதுக்காக தாங்க ஆன்லைன் மாநாடு பண்ணுங்கன்னு சொல்ற காரணம். டெக்னாலஜி வளர்ந்து போச்சுங்க இப்போ.
இல்ல மாநாடு நடத்துப்பா, உனக்கு இவ்வளவுதான் கட்டுப்பாடுனா கட்டுப்பாடு வச்சுக்க. தற்கொலை ஒருத்தர் கூட எல்லாம் கும்பலா பாருப்பா, ஒருத்தர் கீழே உருவுறாங்க போய் எல்லாம் தூக்கி விடுறது இல்லையா? அதை அவன் மேல ஏறி ஓடுறதா?
இல்லைங்க, லட்சக்கணக்கில் காசு இல்லை, லட்சக்கணக்கில் ஃபேன்ஸ் வச்சிருக்காருல்ல, எல்லாரும் IT wing தானே வச்சிருக்காங்க, ஃபோன் வச்சிருக்காங்கல்ல, லைவ்ல பண்ணுங்க மாநாடு, நெட்ஒர்க்கே சம்பிச்சு போவோம்ல.
ஆமா,
இவ்வளோ பாப்பா இவ்வளோ பேர் பார்க்கறான்னு சொல்லிட்டு இந்தியாவை திரும்பி இந்தியாவை பத்தி பேசுறீங்க, இந்தியாவை திரும்பி பார்க்க போது ஏங்க இவ்வளோ கூட்டத்தை கூட்டி எல்லாரும் சட்ட நெரிசல். இன்னைக்கு எவ்வளோ நீங்க அது என்னது வேலை இன்னைக்கு வியாழக்கிழமை மணிக்கு மாநாடு நடத்திருக்காரு.
ம், ஆமா,
ஏன்னா ஜோசியம் பார்த்துருக்காரு தெரியுமா அந்த விஷயம்?
அதெல்லாம் தெரியாது.
ஜோசியம் படி அவர் கணிச்சு கொடுத்தது, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
மாநாடு முன்னாடிக்கு ஒரு பூஜை, மாநாடு போட்டு பூஜை.
அவர் பொதுவா ஞாயிற்றுக்கிழமைகளை தான் பேசுவாங்க. ஆனா இவருக்கு பாருங்க, கட்சி கொள்கை யாரை வச்சிருக்காரு, பெரியார் வச்சிருப்பாரு. ஆனா இவரே மூட நம்பிக்கையில உட்காருவாரு போயிட்டு.
போய் ஒரு நல்ல கட்சியா முதல்ல உருவாக்கிட்டு வாங்க.
ஆமா, முதல்ல நீ போய்
அதை விட முதல்ல உங்க சின்னத்தை என்னன்னு சொல்லிட்டு போங்க. வந்து நான் இது சின்னமா சின்னதாய் சொல்லுவேன்னு பார்த்தேன் நான் இதுல.
ஐயோ ஏதோ சொல்ல வர மாதிரியே வந்து அப்படி டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டாருங்க.
என்னடா இது சொல்ல வர மாதிரி வந்தா அப்புறம் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், என்னடா இது ஒண்ணுமே இல்லை அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், நம்ம கம்யூனிட்டி எல்லாம் அதே மாதிரி கம்யூனி ஆயிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரிதான் மானங்கட்ட மாநாடுக்கு ஒரு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். சேனலை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
என்றும் ஆமா, என்றும் மக்கள் நட்சத்திரம் மத்திய பேச தயாரா இருக்கும். தொடர்ந்து நன்றி, வணக்கம்.
அணில்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
ரொம்ப அடிச்சு கிழிக்கிறேன்.